இன்றைக்கி சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு முதல்ல நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு இரநூறு கிராம் துவரம்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பாசிப்பருப்பும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது பருப்பு வேகிறதுக்கு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது குக்கர் மூடி ஒரு நாலு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இப்போது சாம்பாருக்கு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துக்கிறதால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கினதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ், அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். காய்கறி எல்லாம் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம சேர்த்துருக்கிற காய்கறிகளுக்கு ஏற்ற மாதிரி காய்கறிகள் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது சாம்பார் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் காய்கறிகள் எல்லாம் நல்லா வேகும். பாருங்கள், இப்போ காய்கறிகள் எல்லாம் நல்லா வெந்து சாம்பார் நல்லா தயாராகிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்போட பச்சை வாசனை இல்லாமல் குழம்பு நல்லா கொதித்து தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம்.
பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு சேர்த்ததும் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நம்முடைய சாம்பார் தயாராகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி டேஸ்டியான சாம்பார் ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய வகையான குழம்பு ரெசிபிஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you.